السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சின்ன உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் அதிகமான நன்மைகளை நாம் செய்ய வேண்டும் என்ற திருக்குரானுடைய வசனங்களை நாம் பார்த்தோம். நமக்கு வாய்ப்பு இந்த உலகத்தில் வாழ்கின்ற வரைக்கும் தான். மூத்தா போயிட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் நன்மை செய்யறதுக்கு எந்த வாசலும் கிடையாது. ஆக உயிரோடு இருக்கும் பொழுதே காற்றுள்ள போதே தூத்திக்கொள் என்று சொல்வார்களா இல்லையா? அது மாதிரி நாம் உயிரோடு இருக்கக்கூடிய இந்த காலத்திலேயே நம்மால் முடிந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்வதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இஸ்லாத்துல பொறுத்த வரைக்கும் ஏராளமான நன்மையான காரியங்களை செய்வதற்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது, ஆர்வம் ஊட்டுகிறது. நீங்க புரிந்து புரிந்து கொள்வதற்காக என்றால், சில காரியங்களை செய்தால் அதற்கு சில குறிப்பிட்ட நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னும் சில காரியங்களை நீங்கள் செய்தால் அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு மடங்கு கூலிகளை தருவான். ஒரு காரியத்தை செய்தால் அதுக்கு ஒரு கூலி, அதே நேரத்தில் இன்னும் சில காரியங்களை கூடுதலாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரியான காரியங்களை செய்யக்கூடியவர்களுக்கு இரட்டிப்பு மடங்கு கூலியை தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சந்தர்ப்பங்களை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. உதாரணத்துக்கு இந்த திருமறை குர்ஆனை ஓதுகிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய வேத வரிகளை அதனுடைய மூல மொழியில ஓதக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, திருக்குர்ஆனை தங்கு தடையின்றி சரளமாக ஓதக்கூடியவர்கள் கண்ணியமிக்க வானவ தூதர்களோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. திருக்குரானை நல்ல அழகா சரளமா எந்த தங்கு தடை இல்லாம தெளிவா ஓதுறாங்க, அழகா மனப்பாடம் வேற செய்யறாங்க. இது மாதிரி உள்ளவர்கள் வானவ தூதர்களோடு இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த ரசூலுல்லாஹ் இன்னொன்னு சொல்றாங்க. அதே இந்த திருக்குரானை ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப திக்கி திணறி ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஓதுறாங்க. இப்படி ஓதக்கூடியவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலி அப்படிங்கிறாங்க. பாக்கியத்தை பார்த்தீங்களா? அத நம்ம என்ன நினைப்போம், நமக்கு ஓதவே தெரியாது, நம்ம ஓதுனா ரொம்ப தப்பு தப்பா ஓதுவோம், சிரமமா ஓதுவோம் அப்படின்னு சில பேர் விட்டுருவோம். ஆனால் உங்களுக்கு ஓத தெரியல, நீங்க கஷ்டப்பட்டு ஓதுறீங்க, திக்கி திணறி ஓதுறீங்க, இப்படி ஓதுனா உங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலி அல்லாஹ் தருவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இது மாதிரியான சில காரியங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ரெண்டு மடங்கு கூலிகளை தருவான்னு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் கேட்டீங்கன்னு சொன்னா ரொம்ப பிரதானமான காரியம், ரொம்ப பிரதானமானது. இது அல்லாவே திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வ ஆமினு பிர் ரசூலி. இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், அவனது தூதரையும் நம்புங்கள். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒன்னு, இறை நம்பிக்கை கொண்டோரே என்று அழைத்து ஃபர்ஸ்ட் காரியம் என்னது, அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், இத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றான், இந்த தூதரை நீங்கள் நம்புங்கள். சரியா? ரெண்டு விஷயம். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யுதிக்கும் கிஃப்லைனி மிர் ரஹ்மதிஹி, அவன் தனது அருளை உங்களுக்கு இரு மடங்கு வழங்குவான். வழங்குதா? அதாவது அல்லாஹ்வுக்கு பயந்து அவனது தூதரை மட்டும் நம்பினால் அல்லாஹ் என்ன செய்வான், ரெண்டு தடவை உங்களுக்கு அருள் புரிவான். அவனது கூலி என்ன செய்வான், இரண்டு மடங்கு தருவான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஓ எஜ் அல்லாக்கும் நூரன் தம்சூன பிஹி, உங்களுக்கு ஒளியையும் ஏற்படுத்துவான். உங்களுக்கு என்ன செய்வான், ஒளியையும் அல்லாஹ் தருவான். அந்த ஒளியில் தான் நீங்கள் நடப்பீர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அல்லாஹ் அவனை நாம் அஞ்சினோம் என்றால், அவனுடைய தூதரை நம்பினோம் என்றால் இரண்டு மடங்கு அருள் புரிவான். அது மட்டுமில்ல, அவன் உங்களுக்கு ஒளியை தருவான். அந்த ஒளியில தான் நீங்க நடப்பீங்க சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான்.
கஃபூருர் ரஹீம், மேலும் உங்களை மன்னிப்பான், உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரிலா அன்பாளன். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல என்ன விளங்குது நமக்கு இந்த வசனத்துல? அல்லாஹ்வுக்கு பயந்து அவனது தூதரை நம்பினால் ஏராளமான பாக்கியங்களுக்கு சொந்தக்காரனாகும். ரெண்டு மடங்கு அருள் புரிவான், ஒளியை தருவான். அந்த ஒளியில தான் நீங்க நடப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். இதுல என்ன விளங்குது? என்ன இல்லாத அல்லாஹ்வுடைய தூதத்தாம நம்பி இருக்கிறோம், இதுல என்ன சந்தேகம் நீங்க கேட்கலாம். இன்னைக்கு என்ன ஒரு சிக்கல் கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை நம்புறதுன்னா என்ன விஷயம்? நான் ரசூலா நம்பிட்டு அதோட முடிஞ்சதா? இல்ல, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பினோம் என்று சொன்னால் அவரை நம்புவோம், அவரை மட்டும்தான் நாங்க பின்பற்றுவோம். அவரை விடுத்துட்டு என்ன செய்ய மாட்டோம், வேறு யாரையும் என்ன செய்ய மாட்டோம், இந்த இஸ்லாத்துக்குள்ள நுழைக்க மாட்டோம். அது சஹாபாக்களா இருந்தாலும் சரி, அது இமாம்களா இருந்தாலும் சரி, அது தாபீன்களா இருந்தாலும் சரி, அது தபா தாபீன்களா இருந்தாலும் சரி, இவர்கள் சொன்ன கருத்தை நாங்க இஸ்லாம் என்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்று உறுதியா இருக்கிறோமா இல்லையா? இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை உளப்பூர்வமாக உண்மையாக நம்புவது. இந்த மார்க்கத்துல ரசூலுல்லாஹ்க்கு அடுத்து வேறு எவரை என்ன செய்ய மாட்டோம், நாங்க முன்னிறுத்த மாட்டோம் என்று சொல்வதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை நம்புவதற்கு மிக பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்புறம் ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டுவாங்க, அவர்களை மட்டும்தான் நாம பின்பற்றணும், அவர்களை மட்டும்தான் நம்பணும், வேற யாருக்கு என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. இது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நேர் நிறைய இடங்கள்ல ஏராளமான வசனங்கள்ல நீ ரசூலை மட்டும் பின்பற்றணும், எனக்கு கட்டுப்படி, என் தூதருக்கு கட்டுப்படி, என் தூதரை மட்டும் பின்பற்று, என் தூதரை நீ பின்பற்றினால் உனக்கு நிறைய நன்மைகளை நான் தருவேன் என்கின்ற போன்ற வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், எட்டாவது அத்தியாயம் இருபதாவது வசனம் அல்லாஹ் பேசுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தியுல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவ் அன்ஹு அன்தும் தஸ்மஊன். இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் செவிமடுத்துக் கொண்டே அவரை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள். நீங்க கேட்டுக்கிட்டு என்ன செஞ்சிடாதீங்க, சில காரியங்களை அவரை விட்டுட்டு ஊரை பின்பற்றாதீங்க, அவரை விட்டுட்டு சஹாபாக்களை பின்பற்றாதீங்க, அவரை விட்டுட்டு முன்னோர்களை பின்பற்றி விடாதீர்கள். இதா இருக்க அர்த்தம். விளங்குதா உங்களுக்கு? இன்னும் அல்லாஹ் பேசுறான். நாலாவது அத்தியாயம் எண்பதாவது வசனம், மை யுத்தீர் ரசூல ஃபகத் அதா அல்லாஹ் வமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீலா. இத்தூதருக்கு முகமதுக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஏன்னா அந்த தூதருக்கு நீ கட்டுப்பட்டீனா எனக்கு கட்டுப்பட்ட மாதிரி. யாரேனும் புறக்கணித்தால் உம்மை அவர்களின் காப்பாளராக நாம் அனுப்பவில்லை. ரசூலுல்லாஹ் சொல்றான், இது மாதிரி உங்களுக்கு கட்டுப்படாம உங்களை புறக்கணிச்சாங்கன்னு சொன்னா நீங்க அவர்களுக்கு யாரும் இல்ல, பாதுகாவலர் கிடையாது என்ன அல்லாஹ் குர்ஆன்ல நபிக்கு சொல்றான். இன்னும் நீங்க பார்க்கலாம், ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். அல்லாஹ் பேசுவான், ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி நபியில் உம்மியல்லதி யூமினு பில்லாஹி வ கலிமாத்திஹி வத்தபியூஹு லஅல்லகும் லஅல்லக்கும் தஹ்ததூன். அல்லாஹ்வையும் அவனது தூதராகிய எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நீங்கள் நம்புங்கள். இவர் அல்லாஹ்வையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகிறார், இவரை பின்பற்றுங்கள். யார? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இவரை நீங்கள் பின்பற்றுவீர்கள், இதனால் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் பின்பற்றினாதான் சரியான நேர்வழி. அல்லாஹ்வுடைய தூதரை விடுத்து மத்ததை நீங்க பின்பற்றீங்கன்னா அது தவறான வழி என்ன அல்லாஹ் என்ன செய்யறான் தெளிவா சொல்றான். இப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கு. இன்னைக்கு இறுதியா ஒரு வசனத்தை சொல்றேன், முத்தாய்ப்பான வசனம். இந்த வசனத்தை நாம வந்து எடுக்கலன்னு சொன்னா வேற எதையுமே எடுக்க மாட்டோம். அல்லாஹ் பேசுறான், மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்னாவது வசனம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஉனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், நீங்க உண்மையிலேயே அல்லாஹ் விரும்புனீங்கன்னு சொன்னா என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். நீங்க உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களா இருந்தா யாரைத்தான் பின்பற்றணும்? என்ன மட்டும்தான் நீங்க பின்பற்றணும். ஷாஃபியோ ஹனஃபியோ ஹம்பலியோ மாலிக்கையோ எங்க ஏரியால இருக்கக்கூடிய புத்தவள்ளியையோ நீங்க பின்பற்றீங்கன்னு சொன்னா நீங்க உண்மையில அல்லாஹ் என்ன செய்யல, நேசிக்கல. நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அடுத்து என்ன தெரியுமா நடக்கும்? அல்லாஹ் உங்களை விரும்புவான், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்று நபியே நீங்கள் கூறுவீராக என்று இது மாதிரியான ஏராளமான வசனங்கள். ரசூலுல்லாஹ்வை நம்பணும், ரசூலுல்லாஹ் மட்டும்தான் பின்பற்றணும் என்ற அந்த செய்திகளை இந்த வசனங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருந்தா அல்லாஹ் நமக்கு ரெண்டு மடங்கு கூலியை தருவான், அவனது ஒளியை நமக்கு தருவான். அந்த ஒளியில நாம நடப்போம், அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதை விளங்கிக் கொள்ளக்கூடிய நன்மக்களா இருப்போம். இன்னைக்கு என்ன செய்யறாங்க? அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவர் சொன்னது மார்க்கமாகும், முன்னாடி வாழ்ந்த இமாம்கள் சொன்னது மார்க்கம், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், இதெல்லாம் எப்படி எடுக்காம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில வியாக்கியானங்கள் கூறக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இதெல்லாம் தவறான வழி, நேரான வழி அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களாக இருப்பதுதான். இதை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக இன்னைக்கு நம்முடைய ஜமாத் சார்பாக இன்ஷா அல்லாஹ் பத்து மணிக்கு, இன்றைக்கு காலை பத்து மணி அளவில் இரத்த தான முகாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரத்த தான முகாமில் நீங்க என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் கலந்து கொண்டு உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இரத்த தானம் சம்பந்தமான போதிய விழிப்புணர்வு நம்முடைய மக்கள் மத்தியில இல்லை. அதாவது இன்னும் என்ன செய்யல, அதாவது நம்ம கேன்வாஸ் பண்ண போகும் பொழுது நல்லதா இருப்பாங்க, ரத்த தானம் செய்யுங்க அப்படின்னு கொடுக்குறோம். நோட்டீஸை கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா காக்கா எனக்கே ரத்த ஏத்திரமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கே ரத்த ஏத்திரமா இருக்கிறேன், நான் எப்படி ரத்தம் வந்து கொடுக்கறது? நல்லதா இருக்கிறாங்க, ஆனா என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. ரத்தம் போயிடுமோ, ஒரு ஒரு யூனிட் எடுக்கிறாங்க, ஒரு யூனிட் எடுத்தா அந்த ரத்தம் போனா என்னத்துக்கு ஆகுறது, நமக்கு நம்ம உடல் பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. பயம் தேவையே இல்லை, பயமே தேவையில்லை. அதாவது இன்னைக்கு மருத்துவ உலகம் ஆய்வு செஞ்சு சொல்றாங்க, இரத்த தானம் செய்வதால் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கே கிடைக்குது. என்ன நடக்குது? அது பிரத்யேகமா ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். நம்முடைய உடல்ல இந்த ரத்தத்துல வந்து அல்லாஹ்வுடைய சட்டப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரான செட்டப்புங்க, பயங்கரமான மெக்கானிசம் உள்ள அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதை யாருமே நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். உள்ளுக்குள்ள மெக்கானிசம் என்பது சரியான ஒரு மெக்கானிசம். அந்த ரத்தத்துல சிவப்பு அணு வெள்ளை அணுலாம் இருக்கு. ரத்தத்துல சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள். இந்த சிவப்பு அணுக்களை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது நாள் தான் நம்முடைய ரத்தத்துல இருக்கும். நூத்தி இருபது நாளுக்கு அப்புறம் என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அது செத்து என்ன செஞ்சிடும், புதுசா உருவாகும். இப்பதான் நடக்கும். அப்ப நூத்தி இருபது நாட்கள் தான் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சிவப்பு அணு நாம என்ன செய்யலாம், அதை பிற மக்களுக்கு கொடுக்கலாம்ல. கொடுத்து ரெண்டாவது என்ன செய்யணும், ரத்த உற்பத்தி ஆயிடும். அந்த ரத்தம் எடுக்கும் பொழுது முன்னூத்தி ஐம்பது மில்லி எடுப்பாங்க. முன்னூத்தி ஐம்பது மில்லி ஒரு யூனிட் எடுப்பாங்க. ஒரு கால் மணி நேரத்தை எடுத்து முடிச்சிருவாங்க. நம்ம கூட பார்க்கலாம், என்னடா இவ்வளவு ரத்தத்தை எடுத்துட்டாங்கன்னு. பயப்பட தேவையில்லை. ரெண்டே நாள்ல அந்த ரத்தம் அப்படியே ஆட்டோமேட்டிக் உற்பத்தி ஆகும். அல்லாஹ்வுடைய சட்டப்பை பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய சட்டப்பை பாருங்க, ரெண்டு நாள்ல ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தி ஆயிடுங்க. ஐம்பத்தஞ்சு தடவை நூறு தடவை ரத்த தானம் பண்ண ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அறுபது தடவை எண்பது தடவை கின்னஸ் ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு, அந்த ரெக்கார்டு இந்த ரெக்கார்டு பண்ண ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நாம ஒரு தடவை ரத்த கொடுக்க என்ன செய்யறோம், பயப்படுறோம். தொடர்ச்சியா மூணு மாசம் வந்துட்டா கரெக்டா என்ன செய்வாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நிலையில என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது அது சொல்றாங்க. அதே மீறி வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை, அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஹார்ட் அட்டாக் வராது. உடல்ல பல பாகங்கள்ல புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு குறைகிறது ரத்த தானம் செய்ததுனால. கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல்ல இருக்குது, பிரஷர் கண்ட்ரோல்ல இருக்குது. இப்படி ஏராளமான நன்மைகள் இரத்த தானம் செய்வதால் நமக்கு கிடைக்கிறது. நமக்கு நன்மை, அது மட்டும் இல்ல, பிறருக்கு கொடுத்தா உயிர் பிழைப்பாங்க, உயிர் பிழைக்கிறாங்க. நீங்க அரசாங்க ஹாஸ்பிட்டல் நீங்க பாருங்க, தனியார் ஹாஸ்பிட்டலையும் பாருங்க, ரத்தம் டிமாண்டு, கடுமையான டிமாண்டுங்க. வேணும் வேணுங்கிறாங்க. நிறைய எவ்வளவு கொடுத்தாலும் என்ன செய்வோம், நாங்க ஸ்டாக் வச்சுக்குவோம், அவ்வளவு தேவை. நீங்க பெரு நகரம்லாம் நீங்க பார்க்கலாம், விடிஞ்சாலே விபத்து, இன்னைக்கு திறந்தாலும் விடிஞ்சிட்டானது விபத்து அதிகமா நடக்கும், அறுவை சிகிச்சை நடக்கும். குள பெண்களுக்கு பிரசவ பிரசவத்தின் காரணமாக ரத்தப்போக்கு நிறைய போயிடும். அப்ப இவங்களுக்கெல்லாம் ரத்தம் வேணும். எந்த ரத்தத்தை கொடுக்கிறது? ஆடு மாடு ரத்தத்தையே கொடுத்து அவங்களை உயிர் காப்பாற்ற முடியும்? மனுஷனுடைய ரத்தத்தை தான் கொடுக்க முடியும். அப்ப மனிதனுடைய ரத்தம் ரொம்ப டிமாண்டு, ரொம்ப சிரமமா இருக்கு. அப்ப நாம கொடுக்கக்கூடிய ரத்தம் உயிரை காப்பாற்றுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு உயிரை வாழ வச்சா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமன் அஹ்யாஹா ஃபக அன்னமா அஹியன் நாஸ ஜமியா. ஒருத்தனை வாழவை நீ ஒட்டுமொத்த உலகத்தாரை வாழ வைத்தது போல் சமம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். அப்ப இந்த நன்மை நிதி இரத்த தான சேவையில் இருக்குது. இதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்ற இரத்த தான முகாமில் நீங்க கலந்து கொள்ளுங்கள். உங்களை ஃபிட்டா ஃபிட் இல்லையான்னு பார்த்து தான் எடுப்பாங்க. வந்தவொடனே படுக்க வச்சு எடுத்து செஞ்சிட மாட்டாங்க. வந்துட்டாரு நம்ம எடுத்துலாம் அப்படியே எடுத்துட மாட்டாங்க. உட்கார வச்சு ப்ரெஷர் இருக்கா, ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கா, உங்க நீங்க ஏதாவது காய்ச்சல் இருக்கா, மாத்திரை எடுத்திருக்கீங்களா, எல்லாம் செக் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். டாக்டர் செக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, நீங்க ஃபிட்டா அன்ஃபிட்டான்னு சொல்லுவாங்க. ஃபிட்னா கொடுக்க வைப்பாங்க, அன்ஃபிட்னா என்ன செய்வாங்க, உங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இதான் நடக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு தாங்க. சகோதரர்கள் என்ன செய்யுங்க, நிறைய வேலைகள் இருக்குது, அந்த வேலைகள் செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கூலியை தருவானாக. அல்லாஹ்விடத்தை துவா செய்யுங்க. எல்லா காரியங்களும் வெற்றி ஆகணும். நாம செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் ஏத்துக்கணும். செய்யறது பெருசல்ல, அல்லாஹ் ஏத்துக்கணும். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களாக இந்த காரியங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.